Hi hello viewers, it's me. நான் இன்னைக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலில் இருக்க. மார்கழி மாதத்தில் பிறந்த ஆஞ்சநேயரை வழங்கினால் கோடி நன்மைகள் வந்து சேரும்னு சொல்லி எங்கள் பாட்டிமா சொன்னாங்க. ஸோ நான் கிளம்பி மார்கழி மாதம் முத நாளே நான் நம்ம ஆஞ்சநேயர் தரிசிக்க நாமக்கல் வந்துட்டேங்க. சரியான கூட்டம் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் லைனில் நின்று வரிசையில் நிற்கும் போது தாங்க நான் நல்லா பார்த்தேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் மட்டும்தாங்க கோபுரமே இல்லாத கோயிலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 18 அடி உயரம் கொண்ட ஒரே ஒரு மிகப்பெரிய ஆஞ்சநேயர் கோயில்னு சொன்னால் நம்ம நாமக்கல்ல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயில் தாங்க. ஆஞ்சநேயருக்கு மிகவும் பிடித்தமான வெண்ணெய் மற்றும் வெத்திலையால் ஆன மாலையை அவருக்கு சூடின மாலையை இவங்க வந்து பிரசாதமாக கொடுக்குறாங்க. அதுவும் இந்த சைடு லெஃப்ட் சைடு நீங்கள் அவர் சுற்றி வரும்போது இடது கை பக்கமாக பார்த்தீங்கன்னா மாலையை வந்து அவங்க தூக்கி போடுவாங்க. அதை பிடிச்சி நம்ம வீட்டில் அந்த மாலையை கொண்டு வந்து வச்சோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள் எதிர்மறையானது எல்லாம் மறைஞ்சு நல்ல விஷயங்கள் வரும்.
கும்பிடு குருசாமி.
இந்த இடத்துல தான் மாலை வந்து தூக்கி போடுறாங்க. சாமியோட மாலை வாங்குற இவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்க.
இல்ல, இவர் திருடிட்டாரு, இவர் திருடிட்டாரு.
நான் ஒன்று ஆட்டி போட்டேன்.
சனி பகவானே பயப்படக்கூடிய ஒருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அனுமார் தாங்க. அவருக்கு அப்படியேப்பட்ட அனுமாருக்கு சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் நெய் தீபம் ஏற்றி மனசார உருகி வேண்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆஞ்சநேயர் துணை இருப்பாருங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலில் இப்போ வந்து நம்ம வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரொம்ப கண் கவரும் அழகான வண்ணங்கள் தீட்டியிருக்காங்க. ஒரு ஆலயத்துக்குள்ளே நுழையும் போது உங்களுக்கு அந்த மன திருப்தி அமையுங்க. ஓகே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் அதிகமான கோயில்கள் மட்டும் சேலம் ஏரியா சரௌண்டிங் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு இருக்க எல்லா கோயிலுமே நம்ம சேனலில் நம்ம ரிவ்யூ போட போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.